இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சைபர் மோசடிகள் அதிகரிப்பு. ஒவ்வொரு 8.5 நிமிடத்துக்கும் ஒரு சைபர் மோசடி நடப்பதாக அறிக்கை வெளியீடு. சூரிச் நகர சபை குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களில் உள்ள மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு மடிக்கணினிகள் வழங்க புதிய திட்டம். பாசல் மாகாண உணவகங்களில் ஒவ்வாமை ஏற்படுத்தும் உணவுப் பொருட்கள் கண்டுபிடிப்பு. அதிகாரிகள் உணவுப் பொருட்கள் குறித்து மக்களுக்கு எச்சரிக்கை. சஃப்ஹவுசன் நகரில் பொது இடத்தில் 22 வயது பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம். பொதுமக்களின் உதவியை நாடும் போலீசார். சூரிச்சில் ரயிலுடன் ட்ரக் நேருக்கு நேர் மோதிய சம்பவம். சிறுமி உட்பட மூவர் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதி. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் சைபர் குற்றவாளிகளின் மோசடி முயற்சிகள் கணிசமாக அதிகரித்து வருகின்றன. மேலும் அதிகமான மோசடிகள் தொலைபேசி அழைப்புகள் மூலம் செய்யப்படுகின்றன. அக்டோபர் 2024க்குள் சுவிஸ் அரசாங்கத்தின் சைபர் பாதுகாப்புக்கான ஃபெடரல் அலுவலகம் ஒவ்வொரு 8.5 நிமிடத்துக்கும் ஏதேனும் சைபர் மோசடி சம்பவம் தொடர்பான அறிக்கையை பெற்றுள்ளது. 2024ஆம் ஆண்டின் முதல் பாதியில் மட்டும் 34,789 சைபர் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இது கடந்த ஆண்டு அதே காலகட்டத்தில் இருந்ததை விட இரு மடங்காகும். இதில் 2/3 பங்கு சம்பவங்கள் மோசடிக்காரர்களின் தொலைபேசி அழைப்புகள் மூலம் நடத்தப்பட்டவை. குறிப்பாக 13,730 வழக்குகளில் மோசடிக்காரர்கள் அரசு அதிகாரிகளாக நடித்து மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். ஃபிஷிங் தாக்குதல்களும் அதிகரித்துள்ளன. இந்த தாக்குதல்கள் பணம் திரும்பப் பெறுதல் போன்ற போலி செய்திகளை உள்ளடக்கியவை. மேலும் செயின் ஃபிஷிங் எனப்படும் புதிய பாணியிலும் மோசடிக்காரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் மின்னஞ்சலிலிருந்து மோசடி செய்திகளை அனுப்புகின்றனர். இதன் மூலம் பலரை சிக்க வைக்க முயல்கின்றனர். இந்த நிலைமையில் சைபர் பாதுகாப்பை உறுதி செய்யவும், ஏமாற்று அழைப்புகள் மற்றும் ஃபிஷிங் முயற்சிகளில் விழாமல் இருக்கவும் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
சூரிச் நகர சபை குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கு மடிக்கணினிகளை வழங்க உள்ளது. சுமார் 1.3 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் செலவில் வரும் 3 ஆண்டுகளில் 3500 மடிக்கணினிகளை வழங்க சூரிச் நகர சபை திட்டமிட்டுள்ளனர். இந்த திட்டம் சமூக உதவி பெறாத சூரிச் குடியிருப்பாளர்களுக்கானது. சமூக உதவியை பெறுபவர்கள் சில சந்தர்ப்பங்களில் உபகரணங்களை வாங்குவதற்கு பணத்திற்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த திட்டம் முக்கியமாக மாணவர்கள், பயிற்சியில் உள்ள இளைஞர்கள் மற்றும் குடும்பங்களுக்கானது. டிஜிட்டல் தகவல் தொடர்புக்கான சாதனத்தை மக்கள் வைத்திருப்பது முக்கியம் என்று நகர சபை தெரிவிக்கின்றது. சூரிச்சில் அதிகமான பணிகள் ஆன்லைனில் செய்யப்படுகின்றன. ஆனால் குறைந்த பணம் உள்ளவர்களுக்கு ஒரு சாதனத்தை வாங்குவது கடினம் என்று நகரசபை தெரிவித்துள்ளது. மடிக்கணினிகளுடன் இலவச வைஃபை உள்ள இடங்கள் பற்றிய தகவல்களையும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பாசல் மாகாணத்தில் உள்ள உணவகங்களில் மேற்கொண்ட சோதனையில் ஒவ்வாமை ஏற்படுத்தும் பொருட்கள் சில உணவுகளில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உணவுப் பொருட்கள் பற்றிய விவரங்கள் அல்லது எச்சரிக்கை குறிப்புகள் வழங்கப்படாமல் இருந்தன. எனவே உணவுப் பொருட்களை ஆர்டர் செய்யும்போது உணவு ஒவ்வாமை பிரச்சினை உடையவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்குமாறு அதிகாரிகள் மக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் சோதனையின் போது சில கபாப் வகைகளில் பால் பொருட்கள் இருந்தது மற்றும் மாட்டிறைச்சி கபாப்களில் பன்றி இறைச்சி, கோழிக்கறி போன்றவை கலந்திருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட உணவகங்களுக்கு மேலும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த உணவகங்கள் முன்னேற்றம் காட்டியுள்ளனவா என மீண்டும் சோதனை நடத்தப்படவுள்ளதாகவும் அறிவித்துள்ளனர். கடந்த வார இறுதியில் சுவிஸ் நாட்டின் ஷாஃப்ஹவுசன் நகரில் 22 வயதான பெண் ஒருவர் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாகியுள்ளார் என்று ஷாஃப்ஹவுசன் போலீசார் திங்களன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளனர். இந்த பாலியல் பலாத்காரம் நவம்பர் 1ஆம் தேதி வெள்ளியிரவிலிருந்து சனிக்கிழமை காலை வரை நடைபெற்றதாக கூறப்படுகிறது. போலீசாரின் தகவல்களின்படி அந்த பெண் தனது வீட்டிற்குச் சென்று கொண்டிருந்தபோது ரைன்ஹார்ட் ஸ்ட்ராஸில் உள்ள எப்னாட் ரவுண்டானா அருகே அடையாளம் தெரியாத ஆண் ஒருவர் அவரை பிடித்து அருகிலுள்ள புதருக்குள் இழுத்துச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். பலாத்காரத்திற்கு பிறகு குற்றவாளி அந்த இடத்தை விட்டு ஓடியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்போது இந்த சம்பவம் தொடர்பான தகவல்களை ஷாஃப்ஹவுசன் போலீசாருக்கு வழங்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. குற்றவாளி சம்பவத்தின் போது கருப்பு ஆடை அணிந்திருந்தார் மற்றும் முகமூடி மூலம் முகம் மறைக்கப்பட்டிருந்தது. தகவல்களை வழங்க விரும்புவோர் ஷாஃப்ஹவுசன் போலீசாரை 0041 52 624 24 24 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வியாழக்கிழமை பிற்பகலில் டயடிகான் நகரில் ரயில்வுடன் ட்ரக் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 3 பேர் காயமடைந்தனர். இந்த விபத்து பிற்பகல் 1:20 மணியளவில் நடந்தது. பிரெம்கார்ட்னர் ஸ்ட்ராச வழியாக நோக்கிச் சென்ற ட்ரக் ஜீர்காட்லிஸ்ட்ராசையில் இடதுபுறம் திரும்ப முயன்றபோது பிரெம்கார்டன் டியட்டிகான் பான் ரயில் அதே வழியில் வந்து ட்ரக் மீது மோதியது என்று சூரிச் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் 35 வயதான ட்ரக் டிரைவரும் அவரது 39 வயது பயணியும் காயமடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ரயிலில் இருந்த 15 வயது சிறுமி காயங்களுடன் மருத்துவ பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டார். ரயில் ஓட்டுநருக்கு எந்தவித காயமும் ஏற்படவில்லை. இந்த விபத்துக்குப் பிறகு பிரெம்கார்ட்னர் ஸ்ட்ராச இன் விண்டெக் ஸ்ட்ராச மற்றும் ரூட்டன் ஸ்ட்ராச இடையிலான பகுதி மாலை 4:30 மணி வரை மூடப்பட்டிருந்தது. விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.